நமஸ்காரம். இன்னியோட proverb, pure heart is the greatest temple in this world. Don't believe the smiling face, but believe the smiling heart. They are very rare in this world. பியூட்டிஃபுல்ங்க, ரொம்ப ரொம்ப உண்மை. அதை நல்லதனமாக அழகாக நம்ம புரிஞ்சுக்கணும். ரொம்ப அழகாக அது கொஞ்சம் நிஜமாகவே கொஞ்சம் ஞானம் உள்ளவா தான் இந்த வார்த்தைகளெல்லாம் சொல்லுவாள். அண்ட் இதோட மீனிங் பார்த்தோன்னா வெரி சிம்பிள், பட் அவள் வந்து ரொம்ப அனுபவப்பட்டு சொல்லியிருக்கா. என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் நிதானமாக பார்ப்போம். Pure heart is greatest temple. அவள் அந்த மாதிரி குடியிருந்த கோவில் அப்படிங்கிற அந்த ஒரு புனிதமான இதயம். First, how will you define this heart is pure, this heart is not pure? எப்படி நீங்கள் டிஃபைன் பண்ணுவ? நமக்கு தான் ஆறு அறிவு கொடுத்துருக்காரே பகவான். அப்போது கண்டிப்பாக நமக்கு இது உண்மையான நல்ல விதமான ஒரு ஹிருதயம், மனசு, இது வந்து அப்படிப்பட்ட மனசு இல்லை அப்படிங்கிறத how will you define? ஒரு சின்ன எக்ஸசைஸ் தான் நீங்கள் பண்ணி தான் பாருங்களேன். உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேட்டு பாருங்க, எந்த கேட்டகரியில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத யோஜனை பண்ணி பாருங்க. சில பேருக்கு மனசு இருக்கும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படி இருக்கு கொடுக்கணும், கேட்ட உடனே எல்லாருக்கும் தானம் பண்ணணும் அப்படிங்கிற மனசு இருக்கும். பட் அவளால் கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது. சில இடங்கள்ல வந்து நிறைய இருக்கும், ஆனால் மனசே இருக்காது. எச்ச கையில் ஈக்கக்கா விரட்ட மாட்டா அப்படின்பா. இப்படி ஒரு கேட்டகரி இருக்கா. இன்னொருத்தர் என்ன பண்ணுவா, இன்னொரு கேட்டகரி என்ன இருக்கும் அப்படின்னா, அவாகிட்ட இல்லைனாலும் இருக்கிறவாளை கை காமிப்பா. இப்போ என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியல, but I can recommend you to one person who can help you. அதுவும் நல்ல மனசு தானே. அந்த மாதிரி கேட்டகரியும் இருக்கு இல்லையா? ஸோ அவளும் கண்டிப்பாக நல்ல மனசுக்காராதான். ஸோ கர்ணன் பரம்பரை அப்படின்னா கர்ணனுக்கு பார்த்தேன்னா இந்த விரல், இந்த பாயிண்ட் ஃபிங்கர் வந்து ரொம்ப வேல்யூவாம். ஏன்னு கேட்டால் அவருக்கு கர்ணன் தவறி ஒரு கதை உண்டு. தவறி போனதுக்கப்புறம் அவருக்கு வந்து பயங்கரமாக பசிச்சு தான். பசிச்சக்கப்புறம் என்ன சாப்பிட்டாலும் அவனுக்கு வந்து பசி அடங்கவே இல்லையாம். அப்போது வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இது போல் கிருஷ்ண பகவான் சொன்னாராம், இந்த ஆள் காட்டி விரலை வாயில் வை அப்படின்னாராம். அப்போ இந்த வாயில் வச்ச உடனே அவனோட பசி அடங்கிட்டான். அவ்வளோ சாப்பிட்ருக்கான், பட் ஆனால் வந்து அவனுக்கு பசி அடங்கவே இல்லை. பட் இந்த மொமெண்ட் he kept, அப்போ வந்து கிருஷ்ணன்ட்ட கேட்டாராம், என்ன நீங்கள் இவ்வளோ நான் சாப்பிட்ருக்கேன், எனக்கு பசி அடங்கலை, நீங்கள் இந்த விரலை வெயின்னு சொன்ன உடனே எனக்கு பசி அடங்கிட்டே, என்ன விஷயம் அப்படின்னோடனே, நீ என்ன பண்ணின, அன்னதானம் நிறைய பேருக்கு போட்டிருக்க, அதோட அங்கே போடுங்கோ அங்கே போய் சாப்பிடுங்கோ அப்படின்னு நிறைய பேரை நீ வழிகாட்டியிருக்க, ஸோ அதனால தான் உனக்கு அந்த விரலுக்கு அவ்வளோ மதிப்பு, அந்த ஒரு மரியாதை அப்படின்னு கிருஷ்ண மகாத்மா கர்ணனுக்கு விவரம் சொல்லியிருப்பார். ஸோ அப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு லைன் என்ன சொல்கிற பாருங்க, பியூர் ஹார்ட், தெளிவான மனசு, எந்த நேரத்துலையும் சஞ்சலமே இல்லாமல் கிளியராக இருக்கக்கூடியது என்னென்னா அன்பு மனசு. அன்பு அன்பு அன்பு. எனக்கு வேற ஒன்றுமே தெரியாதுப்பா, எனக்கு கடவுள் தான். இன்னைக்கு எல்லாருமே கடவுளாக பாவிக்கிறேன், நான் எல்லாருமே நான் கடவுளாக பாவிக்கிறேன் அப்படின்னு அவள் அதை இருக்கும்போது தான் அவள் தான் ரியல் பணக்காரா, ரியல் பணக்காரா. இப்போ துளசிதாஸ் இவாள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இது ஹனுமான் கீழ்ச்சிப்பா காமிக்கிற மாதிரி கீழ்ச்சிப்பா ராமர் தான் இருப்பார். தியாகராஜ பரபிரம்மம் அவரும் அப்படித்தான், full and full Ram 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 ராம்னு. அதே மாதிரி எப்படி ஆஞ்சநேயர் இன்னும் அந்த ஸ்மரணை ராம ஜபினம் இருக்கு, எங்கெங்கே ராம ராமா சொல்கிறாலோ அந்த இடத்துலலாம் ஹனுமான் இருக்கார்ங்கிறது உண்மை. ஸோ அந்த மாதிரி புனிதமான எந்நேரமும் அடுத்தவாளை பற்றி சிந்தனை பண்ணி அடுத்தவாளுக்கு நம்ம சேவை செய்யணும் அப்படிங்கிற புனிதமான ஹிருதயம் இருக்கிறவா ரொம்ப ரொம்ப கம்மி. அதுவே கடைசியில் போட்டா. அப்போது அவள் வந்து நமக்கு ஏதாவது ஒன்று ஹெல்ப் பண்ணினான்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் இருக்குமா நிஜமாவே. அவள் ஒருவேளை கையால் ஹெல்ப் பண்ணாலும் சரி, இல்லை மனசார அவளுக்கு கண்டிப்பாக அது அவள் மனசார நினச்சா கூட. இப்போ ஆதிசங்கரர் நீங்கள் யோஜனை பண்ணி போகிறீங்களே, அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தில் எப்படி அவர் வந்து மனசார அந்த அந்த வீட்டுக்கு அப்படி ஒரு சொர்ண மழை வந்தது பார்த்தேடா. கொஞ்சம் யோஜனை பண்ணி பாருங்களோ, இதுதான் பியூர் ஹார்ட். இத்தனைக்கும் அவர் வந்து பிராமணர், சின்ன பையன், அவ்வளோ பெரிய வேத வித்துலாம் கிடையாது. பட் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மனசு, it is a temple. கடவுள் எங்கே இருப்பார்? அங்கே தான் இருப்பார். அந்த மாதிரி புனிதமான இடத்துல தான் கடவுள் இருப்பார், குடிகொள்ளுவர். எல்லா இடத்துலையும் கடவுள் குடிகொள்ள மாட்டார். உண்மையாக எதுவுமே அவாதான் அந்த ஸ்மரணையில் இருக்கிறவா தான் புண்ணியம் ஆத்மா சொல்லுவா தெரியுமா, புண்ணியம் புண்ணியம் பண்ணியிருக்காப்பா, இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு. ரொம்ப உண்மைங்க. என் நேரமும் ஸ்மரணை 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 கடவுளாக பாவிக்கிறதுனால அவ ஒன்றுமே கேட்க வேண்டாம், ஒன்றுமே தெரிஞ்சுக்க வேண்டாம், எல்லாம் அவளுக்கு வரும். கடவுள்கிட்ட அவள் போய் நின்று கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. எனக்கு அத்தை குடு இத்தை குடுன்னு கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? எல்லாமே அவக்குள்ளே வச்சுட்டு இருக்காவ. அதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லாமே கடவுளை அப்படியே அபிஷேகம் மனசார அழகாக அபிஷேகம் பண்ணுறா, அவளுக்கு நைவேத்தியம் பண்ணுறா, மானசீகமாக அவள் எல்லாம் கடவுளுக்கு பண்ணுறதுனால கடவுள் திருப்தி அடைஞ்சு வெளியில் அவள் சாப்பிடலை.
அவர் சாப்பிடல, ஆனால் மனசார கடவுளுக்கு வந்து அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ணுறார், பஞ்சாமிரதம் பண்ணுறார், எல்லா சந்தனாபிஷேகம் எல்லாம் பண்ணி அந்த சுவாமி அப்படியே குளிர வைக்கிறார். அப்போது அந்த கடவுள் என்ன பண்ணுறார், இவரை வந்து வெளியில் என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் இவருக்கு எல்லாம் கொடுக்குறார். இவர் கேட்கறதே கிடையாது. ஏன்னா இவரோட ஸ்மரணை எல்லாமே கடவுள் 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 தான். அதுதாங்க, அதுதான் அவ சொல்கிறா அந்த ஸ்மைலிங் ஹார்ட். இந்த மாதிரி ஆட்கள் தான் they will have a really smiling heart. So அதை கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆட்களோட நம்ம சகாயம் வச்சுருக்கணும் கண்டிப்பாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் பார்த்தேன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி உலகத்தில் ரொம்ப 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 கம்மி. பட் ஆன் the whole என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த பூமிக்கு எப்படி வந்தோம், எப்படி போக போகிறோம், எல்லாமே கடவுளோட இச்சை தான். நம்ம we are all key கொடுத்த பொம்மைஸ். நம்மெல்லாம் வந்து அந்த அந்த இப்போ எப்படி ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட்டு எப்படி அந்த நடிக்கிறா, அதுக்குண்டான பைசா வாங்கிட்டு போகிறா, அதே மாதிரி தான் நம்மளும் அப்படி தான். We are all only artist. அந்தந்த கேரக்டர் அவாவா அப்படி அப்படி அந்தந்த கேரக்டரோடு இருக்கணும். இதுதான். ஆனால் எல்லாமே ஹார்ட் ஸ்மைல் ஆகணும் அப்படின்னா டியூட்டி கான்ஷியஸாக இருக்கணுங்க. அதுதான் இங்கே இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன், டியூட்டி கான்ஷியஸ். அது என்ன வேலை வேணால் செய்யுங்க, work is worship, work is worship. So அந்த வர்ஷிப் நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே சுவாமியை தான் அபிஷேகம் பண்ணணுங்கிறது இல்லை. அந்த நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையில் அப்படியே நுணுக்கங்கள் அந்த வேலையோட வேலையாக நீங்கள், அதுவும் வர்ஷிப் தான். அந்த வேலையை கடவுளாக பாவிச்சு நீங்கள் பண்ணுற இல்லையா, அதுவும் ஒரு விதமான ஒரு புனிதமான மனசு தான். ஸோ எப்போதுமே நம்ம செய்வன திருந்த செய் ரொம்ப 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 முக்கியங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி மனசு நமக்கு எப்பவுமே இருக்கணும். We should have the smiling heart, not smiling face. இந்த ஃபேஸ் வந்து என்னென்னா எக்ஸ்டர்னல், இன்டர்னல் வந்து எப்போதுமே மலர்ச்சியாக இருக்கணும். நான் அதுக்கு தான் எப்போதுமே நான் சொல்லுவேன், கண்ணாடி காத்தால தூங்கி வந்த உடனே I love you dear அப்படின்னு நீங்களே உங்கள் கண்ணாடியை பார்த்து சொல்லுங்கோ. ஸோ that அது எல்லாமே it works on your cells சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணினேன்னு வச்சுக்கோங்களேன், டெஃபினெட்லி நீங்கள் அத்தனை பேரும், என்னோடய வியூவர்ஸ் அத்தனை பேரும் they are having smiling heart. ஆமாம் இல்லையா? So I am really proud. So நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோமா, and then like button press பண்ணாதவா like button press பண்ணுங்க. இப்படி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நான் கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ நமக்கு we have to be very proud that we are having smiling heart. Thank you.